எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்திற்கு vijay வந்து களம் காணுவதற்கு உள்ளே வந்திருக்கிறாரு. இன்றைக்கு எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, vijay தோத்துட்டாரு, vijay பக்கம் யாருமே போகலை, கூட்டணி vijay நம்பி யாருமே வரல. ஏண்டா இன்னும் கல்யாணமே முடியல, புரியுதுங்களா? அதுக்குள்ளே வந்து பிள்ளைக்கு பேறுகாலம் பார்த்துட்டு நீங்கள் வந்து அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா எலெக்ஷனுக்கு ஒரு வருடம் இருக்கிறது. திமுக செய்து வைத்திருக்கக்கூடிய ஊழல் என்பது அவர்கள் தலையின் மீது தொங்கக்கூடிய கத்தி கிடையாது, தலையின் மீது தொங்கக்கூடிய அணுகுண்டு. கத்தி வெடிச்சு கத்தி குத்துனா கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தன் தொங்க செத்து போவான். ஆனால் அந்த அணுகுண்டு வெடிச்சுனாக்கா கிட்டத்தட்ட அந்த கூடாரமே காலியாகும். கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து அமைச்சர்கள் மீது இன்றைக்கி குறி வைத்திருக்கிறார்கள்.
சட்டப்பேரவையில் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, மாணவர்களுக்குள்ள மோதல்கள் நடக்காம இருக்கிறதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லி.
கிழிச்சிருவார். இந்த அறிவிப்பை கொண்டு போய் அவங்க வீட்டு கக்கூசில் ஓட்ட சொல்லுங்கள். யாருக்குங்க பிரச்சனை இது?
புத்தக பைகள் எல்லாம் செயின்
முட்டா பிள்ளைங்களே, தமிழ்நாடு முழுக்க வந்து கஞ்சா, அபின்னு, சாராயம், மெத்து, ஹெராயின் ஓடிட்டு இருக்கடா. அதை செக் பண்ணிடலாம் போலீஸை வச்சு. எவ்வளோ பெரிய மாற்றத்தை vijay களத்தில் இறங்கும் பொழுது நிகழும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்குள்ளேயும் vijay அழிஞ்சிட்டாரு, vijay ஒளிஞ்சிட்டாரு, விஜய்க்கு ஒன்றுமே இல்லை, அதுவே இல்லை. சரி ஒன்றுமே இல்லை, உனக்கே வலிக்குது, நீ என்ன ஜோசியக்கார பயலுங்களா இல்லை வந்து பைத்தியக்கார பயலுங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆளுநருக்கு நேரம் சரியில்லை, இது சரியில்லை. நான் என்ன கேட்குறேன், ஆளுநர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, தமிழ்நாட்டில் சாதிய பாகுபாடுகள் அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. ஒரு பட்டியலத்தை சார்ந்த நபர்கள் வந்து இங்கே வந்து உள்ளாட்சி மன்ற எலெக்ஷனில் ஜெயித்தா கூட அவர்களை பதவி ஏற்க விடுவதில்லை. மாணவ பிள்ளைகளுக்கு மத்தியில் வந்து சாராய பாகுபா சாராயத்தை ஊற்றி வச்சிருக்கிறீங்க. சாதிய பாகுபாடுனால இந்த நிலைமைக்கு வரைக்கும் இன்றைக்கி எட்டாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து வெட்டி கொள்றார்கள். பொழுது இந்த மாதிரி விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கு திமுக தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து எப்பயுமே நம்ம கிளையை வெட்டிக்கிட்டே இருந்தால் திரும்ப திரும்ப மழை வந்து முளைச்சிக்கிட்டே இருக்கும். வேரில் ஆசிடை ஊற்றி உப்பு போட்டு விட்டோம்னு வச்சுங்களேன், ஒட்டு மொத்தமாக முடிஞ்சிடும். அந்த வேலையை செய்ய தான் இப்போ vijay வந்திருக்கிறாரு. வேரில் அவர் மட்டும் ஆசிட் ஊற்றி உப்பு போட்டால் பரவாயில்ல, இருக்கக்கூடிய tvk thondargal, ரசிகர்கள், ஒட்டுமொத்த பொதுமக்களும் சேர்ந்து ஆசிட் உப்பு போட்டு அந்த வேரை மொத்தமாக பிடுங்கி இருந்து அப்புறப்படத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். இவங்க திரும்பவும் தலை தூக்கி.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தான், நலமா இருக்காம் தான்.
வக்பு சட்டம் எதிராக vijay அவர்கள் தொடர்ந்த வழக்கு வந்து தற்பொழுது வந்து கோர்ட்ல வந்து எடுத்து பேசுறாங்க. இது vijay அவர்களுக்கு சாதகமா அமையுமா, இல்லை எந்த மாதிரியான ஒரு முடிவை நோக்கி போகும்?
இல்லை, vijay அவர்களுக்கு சாதகமான்றதை தாண்டி vijay அவர்கள் எடுத்திருக்கிற இந்த முன்னெடுப்பு என்பது ஒரு சமூகத்திற்கு ஒரு பிளவுவாத அரசியலை இங்கே வந்து பிஜேபி செய்கிறது, அவர்களை வந்து துண்டாடக்கூடிய வேலை செய்கிறது அப்படின்னும் பொழுது நான் அவர்களுக்காக நிற்கிறேன் என்று நிற்பது தான். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கூடுதலாக இதில் நம்ம இன்னொரு விஷயத்தையும் பேச வேண்டியது இருக்குது. பரந்தூரில் விமான நிலையத்தை தொடங்குவதற்காக முதல் கட்ட அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
முதல் கட்ட வேலையை தொடங்குவதற்கு அனுமதி வழங்கிருச்சு மத்திய அரசு. அப்போது இது எவ்வளோ பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் நீங்கள் புரிஞ்சுக்கணும். vijay அவர்கள் அந்த மக்களுக்கு ஒரு வாக்குறுதி அளித்திருக்கிறார். நிச்சயமாக வந்து விமான நிலையம் வர விட மாட்டேன்னு, உங்களுக்காக நான் நிற்பேன், மீண்டும் பரந்தூருக்கு வருவேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த பக்கம் waqf போர்டு குறித்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை, இங்கே எப்படி இந்த மக்களுடைய சொத்துக்களை கபலீகரம் செய்வதற்கு ஒரு ஒரு பிஜேபி அரசாங்கம் முயற்சி எடுக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நிலத்தை ஆக்கிரமித்து நிலத்தை சுரண்டி தான் இன்றைக்கி பல பேர் வந்து பெரிய கோடீஸ்வரனாக இருக்கான். அந்த waqf போர்டு என்பது இந்தியாவில் மிகப்பெரிய மூன்றாவது சொத்தாக இருக்கிறது. அந்த சொத்தை கொண்டு போய் அதுக்குள்ளே எம்எல்ஏவையும் கலெக்டரையும் உள்ளே கொண்டு வந்தால் உருப்பிடுமா முதல்ல? அது அரசியலுக்குள்ளே இருக்கிறவனா. ரெண்டாவது, எங்களுக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டத்தை வந்து நாற்பத்தி நாலு இடத்துல திருத்தக்கூடிய அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்துருக்காரு? உனக்கு ஆட்சியில் கொண்டு போய் உட்கார வச்சோம்னாக்கா மத வழிபாட்டு முறை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மாற்றுவது, இங்கே இருக்கக்கூடிய வந்து மத வழிபாட்டிலையும் உணவு கலாச்சாரத்திலையும் கை வைக்கக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த பிஜேபியை, இந்த முகத்திரையை கிழிக்கக்கூடிய வேலையை இன்றைக்கு vijay அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள் என்பது இது மிகப்பெரிய வந்து அடுத்தடுத்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஜாபாக இருக்கும் vijay அவர்களுக்கு. வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எளிமையாக இந்த அரசியல் பாதை இருக்கவே இருக்காது என்பது நிதர்சனமான உண்மை. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு கட்சி அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு vijay vijay அப்படின்னாக்கா இன்றைக்கு அதிமுக பிஜேபி அலையன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணதுனால ஒரு இருபத்தஞ்சு கட்சி வந்து vijay எதிர்க்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். ஸோ இருபத்தஞ்சு ஏழு கட்சி அஞ்சு இருபத்தஞ்சு கட்சினாக்கா அஞ்சு ரெண்டு ஏழு கரெக்டுங்களா? ஏழு கட்சி மொத்தம் கூட்டுத்தொகை சொல்கிறேன். இருபத்தஞ்சு கட்சினாக்கா ஏழு, கிட்டத்தட்ட ஏழரை தான் அவங்க எல்லாத்துக்கும் ஆகும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்திற்கு vijay வந்து களம் காணுவதற்கு உள்ளே வந்திருக்கிறாரு. இன்றைக்கு எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா vijay தோத்துட்டாரு, vijay பக்கம் யாருமே போகலை, கூட்டணி vijay நம்பி யாருமே வரல. ஏண்டா இன்னும் கல்யாணமே முடியல, புரியுதுங்களா? அதுக்குள்ளே வந்து பிள்ளைக்கு பேர்காலம் பார்த்துட்டு நீங்கள் வந்து அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா எலெக்ஷனுக்கு ஒரு வருடம் இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலில் உங்களுக்கு தெரியும், கூட்டணி கணக்குகள் என்பது ஒரு வாரத்திற்கு முன்பு வரைக்கும் கூட வந்து எப்படி வேணாலும் மாறும், எவ்வளோ பெரிய கணக்குகள் மாறும்னு தெரியும். இன்னைக்கு திமுக செய்து வைத்திருக்கக்கூடிய ஊழல் என்பது அவர்கள் தலையின் மீது தொங்கக்கூடிய கத்தி கிடையாது, தலையின் மீது தொங்கக்கூடிய அணுகுண்டு. கத்தி வெடிச்சு கத்தி குத்துனா கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தன் தொங்க செத்து போவான். ஆனால் அந்த அணுகுண்டு வெடிச்சதுனாக்கா கிட்டத்தட்ட அந்த கூடாரமே காலியாகும். கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து அமைச்சர்கள் மீது இன்றைக்கி குறி வைத்திருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்க, நம்ம போனதில் பேசினோம். நானும் மதுரைக்காரனை தானே ஒருத்தர் சுற்றிட்டு இருக்கிறாரு. யார்?
அதிமுகவில் செல்லூர் பாலாஜி இருக்காரு, இந்த பக்கம் வந்து
ம் அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர்.
மூர்த்தி. ஓகே,
மதுரைக்காரனுக்கு தான் இன்றைக்கி பிரச்சனை வரணும்னு பார்த்தீங்கன்னாக்கா மன்னார்குடியோட தொடர்பு வச்சிருக்கக்கூடிய சில அமைச்சர்களுக்கும் பிரச்சனை வரதாக அண்மை தகவல் வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இது எவ்வளோ பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தினாக்கா vijay அவர்கள் நல்லா புரிஞ்சுங்க, இவங்க ஒரு ஒரு கிளியர் கட்டு ஒரு அஜெண்டா பேஸில் போகிறாங்க. அந்த அஜெண்டா எப்படி போயிட்டு இருந்தாக்கா, vijay அவர்கள் வந்து தனித்து விடப்பட்டார், vijay வந்து அதிமுகவோடு போவதாக இருந்தது, அதிமுக வந்து சேர விடாமல் செய்தனால் இன்றைக்கி அவருடைய கூடாரம் காலியாகிவிட்டது, விஜயை நம்பி யாரும் வரவில்லை, எந்த கட்சியும் வரவில்லை. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீ ஏன் உட்காந்து கத்துற? கட்சி யார் கட்சி?
vijay கட்சி கட்சி ஆரம்பித்தாளுக்கு எப்படி வந்து அரசியல் செய்யணும், எப்படி மக்களை சந்திக்கணும், எப்படி ஓட்டை வந்து தன்வசப்படுத்தணும், எக்கள் எப்படி மக்கள்கிட்ட வந்து திமுகவும் அதிமுகவும் எவ்வளோ பெரிய நாடகத்தை இத்தனை ஆண்டு காலமாக போட்டுக்கொண்டு மக்களை எப்படி கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் இந்த கல்வின்ற ஒரு விஷயத்தை வச்சு இங்கே எவ்வளோ பெரிய வணிகம் நடந்து கொண்டிருக்கிறது, எவ்வளோ பெரிய வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது, அதில் வந்து மாணவ பிள்ளைகள் எந்த அளவுக்கு வந்து அவருடைய அறிவு வந்து இன்றைக்கி முடக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அந்த மாணவ பிள்ளைகள் அடுத்து படித்து மேலே வர முடியாத அளவுக்கு எவ்வளோ பெரிய சாதிய பாகுபாடு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா நாங்குநேரில் தொடங்கி புதுக்கோட்டையில் ஆரம்பித்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மாணவர்கள் எட்டாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து அருவாளில் வெட்டிக்கிட்டாங்கன்னா காரணம் வந்து பென்சில் சண்டையாம். நம்புறதுக்கு கேன போயிடலாம் நாங்கள். நீ எவ்வளோ உருட்டு உருட்டுற நீங்கள் பென்சில்
அதான் இப்போ இப்போ சட்டப்பேரவையில் அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, மாணவர்களுக்குள்ள மோதல்கள் நடக்காம இருக்கிறதுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லி.
ம் ம் கிழிச்சிருவார். இந்த அறிவிப்பை கொண்டு போய் அவங்க வீட்டு கக்கூசில் ஓட்ட சொல்லுங்கள். யாருக்குங்க பிரச்சனை அது?
புத்தக பைகள் எல்லாம் செக்
முட்டா பிள்ளைங்களே, தமிழ்நாடு முழுக்க வந்து கஞ்சா, அபினு, சாராயம், மெத்து, ஹெராயின் ஓடிட்டு இருக்கடா. அதை செக் பண்ணிடலாம் போலீஸை வச்சு. புத்தக போய் கிழிச்சிக்கிட்டு இருக்கிற எங்கே பிரச்சனை பேஸில் எங்கே ஆரம்பிக்குதுன்னா கே அந்த ஒரு விஷயத்தை உனக்கு புரியுதா இல்லையா? முதல்ல எப்படி வந்து மாணவ பிள்ளைகளுக்கு குறிப்பாக வந்து அரசாங்க பள்ளியில் இருக்க மாணவர்கள் மட்டும் அடிச்சுக்கிறான். ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஏன் வெட்டிக்கல? ப்ரைவேட் ஸ்கூலில் ஏன் சாதிய பாகுபாடு இல்லை? ப்ரைவேட் ஸ்கூலில் ஏன் மலம் கலக்கலை? ப்ரைவேட் ஸ்கூலில் ஏன் வந்து மூத்திரத்தை குடிக்க வைக்கல? எப்படா எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் நடக்கும்? கவர்மெண்ட் ஸ்கூலில் யார் கண்ட்ரோல் எடுக்கிறா? அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர், அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர், எம்எல்ஏ எல்லாமே கண்டவெல்லாம் உள்ள புகுந்து இன்ஃபுளுன்ஸாக இருக்கிறான். எவன் வேணா குற்றப்பின்னணியில் இருக்கிறவங்களாம் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு உட்காந்து உட்கார வைக்கிறீங்க. இது எல்லாம் ஒரு மோசமான ஒரு முன்னெடுப்பு, புரியுதுங்களா? அப்போ இது எல்லாத்தையும் வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்லக்கூடிய விதம் என்ன மாதிரி செய்யணும்? அரசியலை வந்து நடைபயணம் என்பது எவ்வளோ பெரிய அரசியல் இது வரைக்கும் திருப்பு முனையாக எல்லா நபருக்கும் ஆரம்பிச்சிருக்கு. குமரி ஆனந்தில் ஆரம்பித்து ஜெகன்மோகன் ரெட்டி, ராகுல் காந்தி வரைக்கும் எல்லாத்துக்கும் எப்படி போயிருக்கு. vijay அவர்களுடைய இந்த அரசியல் பயணம் என்பது இன்னும் ஓராண்டுக்கு பிறகு நீங்கள் பார்க்கும் பொழுது எவ்வளோ பெரிய கூட்டணி வந்து அதுக்குள்ளே வந்து கட்டமைப்புக்குள்ளே வரும். இன்றைக்கு திமுக கூடாரம் காலியாகும் பொழுது அந்த கூடாரத்தில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் வந்து எந்த கட்சியை சார்ந்து போகும், இன்றைக்கு எஸ்டிபிஐ வந்து யாரை சார்ந்து இயங்கி வருவார்கள்? நல்லா புரிஞ்சுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் மகனுக்கு பிஜேபியோட போகணும், அப்பாவுக்கு டிஎம்கேயோட போகணும். அப்போ இவர் டிஎம்கேக்குள்ளே வந்தாக்கா எவ்வளோ பெரிய அங்கே ஒரு மாறுதல் ஏற்படும். இன்னொரு விஷயத்தையும் நான் பிரேக் பண்ணுறேன். ஐஜேகே கட்சி இருக்குல்ல, பாரிவேந்தருக்கு வந்து பிஜேபியோட போகணும், அவர் மகனுக்கு விஜயோட வரணும்.
ஆமா.
ஸோ இந்த ஒரு சிக்கல்லாம் போயிட்டு இருக்கும் பொழுது எவ்வளோ பெரிய மாற்றத்தை vijay களத்தில் இறங்கும் பொழுது நிகழும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்குள்ளேயும் vijay அழிஞ்சிட்டாரு, vijay ஒளிஞ்சிட்டாரு, விஜய்க்கு ஒன்றுமே இல்லை, அதுவே இல்லை, சரி ஒன்றுமே இல்லை, உனக்கே வலிக்குது, பொத்திட்டு உன் வேலையை பார்க்க வேண்டியதானே. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொழப்பான்னு நான் கேட்குறேன். அப்போது திமுக செய்யக்கூடிய இந்த கேவலமான அஜெண்டாக்குள்ளே இங்கே இருக்கக்கூடிய பல நபர்கள் சிக்கிக்கொண்டு அதற்காக நீங்கள் பேசி கொண்டிருக்கிறீங்கன்னா கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்றதை நீங்கள் பார்க்கணும். அவங்க கட்சியில் இவ்வளோ நாள் ஆகியும் யாரையும் உள்ளே விடாமல் வச்சுருக்கிறாங்கன்னா ஒட்டுமொத்த திருட்டு பள்ளியும் நீங்கள் உள்ளே அனுப்புறதுக்கான வேலை செஞ்சுக்கிட்டீங்கன்னும் பொழுது எந்த திருடனையும் உள்ளே அனுப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கு இங்கே நீங்கள் வந்து இந்த நபர் வந்தனால TVK வளர்ந்துடும், அந்த நபர் வந்து அந்த சீன்லாம் கிடையாது. விஜய்ன்ற ஒற்றை ஐக்கானுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து சர்வதேச லெவலில் இந்தியாவை தாண்டி உலக அளவில் கவனிக்கிறாங்க. அவர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்பை தான் கவனிக்கிறாங்க. பொழுது இன்றைக்கு vijay எடுத்திருக்கக்கூடிய இந்த வக்போர்டு திருத்த சட்டத்திற்காக இருக்கட்டும், அல்லது இந்த பக்கம் பரந்தூருக்கு அடுத்து அவர் எடுக்க போகக்கூடிய விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து நிகழ்காலத்தில் கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் பார்ப்பீங்க எவ்வளோ பெரிய அரசியல் மாற்றம் மாறப்போகுது. நீங்கள் எல்லாருமே பேசின வாடகை வாயர்கள் எல்லாமே எப்படி வந்து மூச்சு திணறி நீங்கள் வந்து முட்டிட்டு நிற்க போகிறீங்கன்னு நான் பார்க்க போகிறேன். ஏன்னா அண்ணாமலையை மாற்றவே மாட்டாங்க ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார். யார்?
பாஜகவை சார்ந்த பல பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆர்டி. ஆர்டி தானே இந்த பக்கம் மோதிட்டு இருக்காரு vijay கூட, vijay கட்சியை பொறுத்த வரைக்கும். அதனால் சொல்கிறேன், ரவீந்திர துரைசாமி நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, இந்த பக்கம் பாருங்கள், அண்ணாமலையை மாற்றவே மாட்டாங்க. அதிமுகவில் வந்து எடப்பாடி பெரிய ஆளுமையே கிடையாது, அவர் வரவே மாட்டார், இப்படி எப்படின்னு என்னுடைய இதெல்லாம் நான் இத்தனை வருஷம் அரசியல் அனுபவத்தில் சொல்கிறேன்னாரு. எல்லாமே என்னாச்சு அப்படின்றதுலையும் தூசி தட்டின மாதிரி ஆச்சு. அண்ணாமலையை மாற்றிட்டாங்க, எடப்பாடி தலைமையில் தான் கூட்டணின்றாங்க, எல்லாமே கணக்குகள் மாறுதுன்னும் பொழுது அதான் சொன்னேன், உங்களுடைய அரசியல் ஞானம் என்பதெல்லாம் இங்கே கிடையாது. நீங்கள் எல்லாமே ஒரு அஜெண்டா பேஸில் பேசுகிறீங்க. ரொம்ப கிளியர் கட்டாக அரசியலை அரசியலாக பாருங்கள், அப்போ தான் யதார்த்தமான உண்மை என்னன்னு புரியும். இப்போ vijay அவர்களுடைய களம், vijay அவருடைய விஜயோடைய களத்தில் வந்து எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கான்றதை இங்கே எவ்வளோ பெரிய உளவியல் சிக்கலை உங்களுக்கு ஏற்படுத்திருக்கு திமுக அதிமுகக்குன்னு உங்களுக்கு புரியுதா? அவர்கள் வந்து மனப்பு என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஒரு மனக்குழப்பத்தில் பல பேரை வச்சு vijay ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு பேச வைக்கிற. சரி, ஒன்றுமே இல்லை இல்லை ஏன் ஒன்றும் இல்லைன்னு பேச வைக்கிற? நல்லா புரிஞ்சுக்க தம்பி, ஒன்றும் இல்லைன்னா அதை பற்றி யாருமே பேச மாட்டாங்க. விஷயம் நல்லா இருந்தால் தான், அதாவது காய்ச்ச மரம் தான் கல்லடி போடும், விஷயம் இருந்தால் தான் அது குறித்து பேசுவேன். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக vijay குறித்து பேசுறீங்கனாக்கா அப்போ ஏதோ விஷயம் பெருசாக இருக்குன்னு அர்த்தம். அதை எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறான்றதில் பொறுத்து தானே உங்களுக்கு களம் மாறப்போகுது. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு யாரும் வந்து உணர்ச்சி வசப்படாமல் இப்படியே புலம்பிக்கிட்டு ஹார்ட் அட்டாக் வந்து செத்துக்கிட்டு போகாமல் ரிலாக்ஸாக அவங்க வேலையை பாருங்கள். அவர் அவர் கட்சி வேலையை பார்ப்பார்.
வாடகை வாயர்கள் இப்படி பேசுறாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னீங்கல்ல, சமீபத்துல பிரபல பத்திரிகையான நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் பாஜகவில் இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரி அலிஷா அப்துல்லா அவர்களை பற்றி ஒரு பதிவு வந்து போட்டு, பதிவுல ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டு ஒரு விஷயம் வந்து குறிப்பிட்டிருந்தார். அது அலிஷா அப்துல்லா அவர்கள்ட்டேருந்து வந்த ஒரு பதில் வந்து ரொம்ப கண்டனமாக கொடுக்கக்கூடிய ஒரு பதிலாக இருந்தது. அந்த விஷயம் பற்றி உங்களுடைய கருத்து?
என்ன போட்டிருந்தாரு?
சீமான் அவர்களும் அலிஷா அப்துல்லாவும் ஒரு ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி.
ஒரு புகைப்படம் வெளியில் வந்துச்சு. அந்த புகைப்படத்தை வச்சு அவர் பேர் என்ன சார்?
நக்கீரன் பிரகாஷ் அவர்கள்.
பிரகாஷ். நக்கீரனில் வேலை செய்யக்கூடிய நக்கீரன் பிரகாஷ் அவர்கள் என்ன போட்டிருந்தாரு?
விஜயலட்சுமி மாதிரி அலிஷா அப்துல்லாவுக்கும் ஆகாம இருந்தா சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு.
விஜயலட்சுமி மாதிரி வந்து புகார் வராமல் இருந்தால் சரினாக்கா என்ன அர்த்தத்தில் நீ போடுற? அதுக்கு அனிஷா அப்துல்லா என்ன போட்டிருந்தாங்க? செருப்பு பிஞ்சிருன்னு போட்டிருந்தாங்க. என்னை கேட்டால் செருப்பு கழட்டி அடிச்சிருக்கணும். திமுக மேடையில் நின்று சி திமுக வேண்டிய வக்காலத்து வாங்குறவங்க எல்லாருடைய புத்தியும் சிந்தனை எந்த அளவுக்கு போகுதுன்னு பாருங்களேன். சீமானோடு நின்று ஒரு பெண் புகைப்படம் எடுத்தாலே விஜயலட்சுமி மாதிரி புகார் வரக்கூடாதுன்னு போகிறேனாக்கா அப்போ திமுகவோடு வந்து அந்த தலைமையில் இருக்கக்கூடிய நபரோட முக்கியமான அமைச்சரோடலாம் உன் குடும்பத்தில் இருக்க லேடியெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஒரு நிகழ்ச்சியில் சந்திச்சுக்கிட்டாங்க, ஒரு புகைப்படம் எடுத்துட்டாங்கன்னா எல்லாம் கெட்டு போயிட்டாங்கன்னு அர்த்தமா?
எல்லாமே பாலியல் தொழில் செய்ய போகிறாங்கன்னு அர்த்தமா? இல்லை எல்லாத்தையும் வந்து வேறு மாதிரி படுக்கைக்கு அழைச்சிருக்காங்க, அந்த மாதிரி போயிருக்காங்கன்னு அர்த்தமா? எவ்வளவு ஒரு ஈன புத்தி இருந்தாக்கா ஒரு பெண்ணை குறித்து ஒரு பொது வெளியில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ண முடியும்னு இருக்குல்ல. இந்த நக்கீரன் அந்த பிரகாஷ்ன்ற ஆளை வந்து எதற்காக இன்னுமே வந்து வந்து ஒரு பெரிய வழக்கு பதிவு செஞ்சோ அல்லது வந்து அவர் இன்னும் கைது பண்ணாமல் ஏன் விட்டு வச்சிருக்காங்கன்னு புரியல. இந்த மாதர் சங்கம் குஷ்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி பேசினா மட்டும் தான் பேசுவீங்களா? உங்கள் கட்சியில் உள்ள நபர் தானே, அவரை பற்றி பேசினா பேச மாட்டீங்களா? இங்கே சமூகத்துக்குள்ளே இங்கே எப்பயுமே தம்பி ஒரு பெரிய ஒரு சிக்கல் என்ன தெரியுமா? ஒரு பெண்ணை டார்கெட் பண்ணுனா முதல்ல வந்து அவருடைய கற்பை குறித்து பேசுவது, அவருடைய உடலை குறித்து பேசுவது, அவருடைய உறவு முறையை குறித்து கேவலப்படுத்தி பேசுவது, இதைத்தான் காலங்காலமாக இங்கே கையாண்டு கொண்டிருக்காங்க. இந்த தன்மை மாறாத வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் வந்து உருப்படுவதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்போது ஒரு காலத்தில் பெண்கள்லாம் அமைதியாக கடந்து போன காலம் இருந்துச்சு. இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரியான பொறுக்கிங்களை கடந்து போய் பொறுத்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் பதில் தாக்குதலை சட்டப்பூர்வமாக நீங்கள் எதிர்கொண்டால் மட்டும்தான் சில விஷயங்களுக்கு முடிவு வரும். அப்படி இல்லைனாக்கா பதிலுக்கு பதில் சில விஷயங்களை வந்து பேச வேண்டியது இருக்கும். பொது வெளியில் இறங்கி பேசிட்டு, பிரகாஷ் நீ இப்படி தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறியாப்பா, இப்படி தான் உனக்கு வந்து என்ன சொல்கிறது டபுள் எம்ஏ பண்ணின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க தரப்புலேருந்து பேசினாதான் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நீங்கள் ஆபாசத்தை பெண்கள் மீது கையில் எடுக்கிறத விட அது வந்து ஒரு ஆம்பளைத்தனமா, பொட்டத்தனம், பேடித்தனம்னு சொல்லுவாங்கல்ல. உன்னால் வந்து ஒரு பெண்ணை எதிர்கொள்ள முடியாமல் அவளுடைய உறவை குறித்து நீ கேவலமாக பேசுனாக்கா இவனை விட ஒரு ஈனப்பிறவி என்ன சொல்கிறது, இந்த மண்ணுக்கு வந்து பாரமாக இருப்பது என்பது அவசியமற்றதாக தான் நான் பார்க்குறேன்.
ஸ்டாலின் அவர்கள் இந்த மாநில சுயாட்சி குறித்து பேசும்போது சொன்ன ஒரு விஷயம் வந்து கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு சேர்க்கணும் அப்படின்ட்டு வந்து குறிப்பிட்டு பேசியிருந்தார். இந்த ஒரு விஷயம் பல கால நாளாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது அமல்மெண்ட்டுக்கு வர்றது அப்படிங்கிறது இன்னும் சாத்தியப்படாத ஒரு விஷயமா இருக்கு. அந்த ஒரு விஷயம்
இல்லை, vijay அவர்கள் இதைத்தான் ரொம்ப எளிமையாக போன முறை வந்து பேசும்போது அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். இந்த நீட்டை ஒழிப்பேன் கிழிப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆடக்கூடிய நாடகத்தை நிப்பாட்டிட்டு முதல்ல வந்து இந்த அந்த கல்வி பட்டியல் முறையே வந்து மாற்ற வேண்டும். எதுலேருந்து எதில் மாற்றினாக்கா எது ரொம்ப சாத்தியமாகன்றது எளிமையாக சில விஷயங்கள் சொன்னார். இப்போ அதையே வந்து இவர் எடுத்து இவரும் உட்காந்து இப்போ பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் காலங்காலமாக திமுக எந்த ஒரு விஷயத்திற்கும் தீர்வு எட்டணும்ன்ற ஒரு விஷயத்தை செய்யவே செய்யாது. பப்ளிசிட்டி பைத்தியம்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் ஒரு விஷயத்தை பேசுவார்கள், வேற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு போவார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த கல்வி சம்பந்தமாக முதல்வர் சொல்லக்கூடிய உருட்டு அன்பில் மகேஷ் இப்போ ஒன்று பேசியிருந்தார் பார்த்தீங்களா?
ஆளுநர் அவர்கள் குறித்து பேசியிருந்தார். ஆளுநருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு.
இவங்க என்ன ஜோசியக்கார பயலுங்களா இல்லை வந்து பைத்தியக்கார பயலுங்களான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆளுநருக்கு நேரம் சரியில்லை, இது சரியில்லை. நான் என்ன கேட்குறேன், ஆளுநர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, நான் ஆளுநரை ஆதரிச்செல்லாம் எப்பயுமே பேசுனது கிடையாது. ஆனால் நான் கேட்குறேன், ஆளுநர் சொல்வது தமிழ்நாட்டில் சாதிய பாகுபாடுகள் அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. ஒரு பட்டியலத்தை சார்ந்த நபர்கள் வந்து இங்கே வந்து உள்ளாட்சி மன்ற எலெக்ஷனில் ஜெயித்தா கூட அவர்களை பதவியேற்க விடுவதில்லை. மாணவ பிள்ளைகளுக்கு மத்தியில் வந்து சாராய பாகுபா சாராயத்தை ஊற்றி வச்சிருக்கிறீங்க. சாதிய பாகுபாடுனால வந்து இந்த நிலைமைக்கு வரைக்கும் இன்றைக்கி எட்டாவது படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து வெட்டி கொள்கிறார்கள் பொழுது இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு. திமுக தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் வந்து ஒரு மோசமான ஆட்சி முறை, ஆளுநருக்கே உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய வகையில் வந்து நீங்கள் கடுக்கா வினோத்னு ஒருத்தனை வந்து ஆளுநர் மாளிகைக்கு வெளியில் குண்டு போட வச்சாங்க, ஞாபகம் இருக்கா? இது போல் வந்து பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த நீட்டை வைத்து ஆடக்கூடிய நாடகமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு மக்களை பிளவாடக்கூடிய வேலை செய்வதாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இந்த மாதிரியான விஷயத்தை செய்து கொண்டே இருக்கிறீர்கள்னு அவர் சொல்கிறார். இதற்கு என்ன அன்பில் மகேஷ் நீ மறுப்பு தெரிவிச்சிருக்க? நீ என்ன அமைச்சர்? நீ உன்னை உன்னை அமைச்சராக போட்டாக்கா க கடைசி வரைக்கும் நீ உதயநிதியுடைய ரசிகர் மன்ற தலைவராகவே உட்காந்துக்கிட்டு மாணவ பிள்ளைகள் தொடர்ச்சியாக பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட பொழுது நீ ஏன் வாயை திறக்கலை? எதற்காக வாயை திறக்கல? தொடர்ச்சியாக உங்களுடைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட லட்சணம் என்ன மாதிரி இருக்குது? ப்ரைவேட் செக்டார்ஸில் நீங்கள் நடத்துறீங்களா, திமுக நடத்துகிற ஸ்கூலோட லட்சணம் எப்படியா இருக்குது? எவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு போய் வச்சிருக்கிறீங்க? ஒரு நான் நல்லா நல்லா புரிஞ்சுங்க, பெரிய இன்ஃப்ரா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பே வேறு மாதிரி இருக்குது. ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், தண்ணி ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், சிசிடிவியாக இருக்கட்டும், இன்றைக்கி ஏசி கிளாஸ் ரூம் வரைக்கும் வந்து வந்துருச்சு. புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு. ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் ஏசி கிளாஸ் ரூமும் வந்து அது கிட்டத்தட்ட நார்மலான சிபிஎஸ்சி போர்டு கிடையாது, ஸ்டேட் போர்டு கிடையாது, ஐஜிசிஎஸ்சி பேட்டர்ன் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. அவ்வளோ பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஒரு தனி மனுஷன் செய்கிறான். ஒரு ஸ்கூலை யார் நிர்வகிக்கிறா? ஒருத்தன் தானே, அதுக்கு ஓனர் ஒருத்தன் தானே, அவனால் செய்ய முடியுது. இவ்வளவு பெரிய அரசாங்கத்தால் இவ்வளவு பெரிய கஜானா வச்சு கொண்டிருக்க நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலை இத்தனை வருஷமாக சரி செய்ய முடியல, ஒரு காம்பவுண்டை சரி செய்ய முடியல, ஒரு டாய்லெட்டை ஒழுங்காக செய்ய முடியல, ஒரு தண்ணி ஃபெசிலிட்டி கொடுக்க முடியல, மாணவ பிள்ளைகளுக்கு ஒழுங்கான பாதுகாப்பான உணவு கொடுக்க முடியல. நேற்று பாருங்கள், பதினாறு பேர் வந்து பள்ளி விழுந்த சாப்பாடை சாப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. எவ்வளவு மோசமான ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கு. எவன் எவனோ ஸ்கூலுக்குள்ளே உட்காந்து குடிக்கிறானுங்க, கூத்தடிக்கிறானுங்க, பாட்டில் தூக்கி அடிக்கிறானுங்க. ஒரு சமயமாக பத்தாவது வகுப்பறையில் வந்து மலத்தை வீசியிருக்காங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? தொடர்ச்சியாக இது போல விஷயம் செஞ்சுட்டு இருக்கான்னு என்ன கழட்டிக்கிட்டு இருக்க? அன்பில் மகேஷ் வந்து இந்த வாயை வச்சுட்டு பெருசாக வந்து சீன் போகிறதெல்லாம் விட்டுட்டு கலை யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல. இத்தனை ஆண்டு காலமாக இவ்வளோ பெரிய கட்டமைப்பு, இவ்வளோ பெரிய இது ஆட்சி அதிகாரம் கொடுத்தும் நீங்கள் வந்து பிள்ளைகள் படிப்பிற்கு தேவையான விஷயத்தை கூட உறுதிப்படுத்தாத ஒரு அரசாங்கம் என்பது இருந்தால் தானா இருந்தால் தானா? இவர்கள் இந்த சமூகத்திற்கு பேராபத்தாய், நான் சொல்கிறேன்ல, திமுக என்பது சிறுபான்மை மக்களுக்கு பேராபத்து, தலித் மக்களுக்கு பேராபத்து, மாணவ பிள்ளைகளுக்கு பேராபத்து, இங்கே இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் கனிம வளங்களுக்கு பேராபத்து, அடுத்த தலைமுறைக்கே பேராபத்து. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் எடுத்த ஒவ்வொரு நிகழ்வின் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு ஒட்டுமொத்த ஏரி குளங்கள் சூறையாடப்பட்டு இன்றைக்கி கபலீகரமாகப்பட்டு ஒவ்வொரு மழை வெள்ளத்திற்கும் மக்கள் தவிச்சு தண்ணிக்குள்ளே செத்துட்டு கிடக்கிறாங்க. இன்றைக்கி பரந்தூர் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பெரிய நிலப்பரப்பு, எவ்வளோ பெரிய சதுப்பு நிலம், எவ்வளோ விவசாய பூமி அழிக்கக்கூடிய வேலையை திமுக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறதுன்னு பொழுது எல்லா இடத்துலையும் ஊழல், திருடு. இங்கே அமைச்சர் பெருமக்கள் பார்த்தீங்கன்னா பல பேர் இந்த மாதிரி தான் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாங்கன்னும் பொழுது இதை ஒட்டுமொத்தமாக இதை ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்து மாற்றக்கூடிய வேலை செய்வதற்காகத்தான் இந்த எல்லாத்தையும் விட்டுட்டு, படத்தில் விட்டுட்டு, பப்ளிசிட்டி விட்டுட்டு, பணத்தை விட்டுட்டு நான் அரசியலுக்குள்ளே வந்திருக்கேன்னு vijay ஒருத்தர் வராரு. ஆனால் அவரை கருத்தியல் ரீதியாக எதிர்க்கடானா அதற்கு துப்பு இல்லை, நீ உருப்பட ஏதாவது நீ செஞ்சிருக்கிறத பற்றி பேசுகிற ஆட்சியில் பார்த்தா அதை பற்றி பேசாமல் தனிப்பட்ட முறையில் நீங்கள் vijay தாக்குதல் செய்வதற்கு மட்டுமே ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு பொம்பளை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஒருத்தர் இறக்கி விட்டுட்டு இங்கே ஆம்பளை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை வச்சுக்கிட்டு ஆபாசத்தால் கட்சி வளர்ப்பது, ஆபாசமாக பேசுவது, ஒரு சமயம் வைணவம் குறித்து வந்து பாலியல் தொழிலை குறித்து ஒப்பிட்டு பேசி அந்த இந்த ஒட்டுமொத்த சமூகத்தை பிளவாடக்கூடிய வேலை செய்யக்கூடிய இந்த மோசமான திமுக இத்தனை ஆண்டு காலம் வேர் உண்டு கிடக்கல. நம்ம வேரில் ஆசிடை ஊற்றுற வேலையை தான் பார்க்கணும். எப்பயுமே நம்ம கிளையை வெட்டிக்கிட்டே இருந்தால் திரும்ப திரும்ப மழை வந்து முளைச்சிக்கிட்டே இருக்கும். வேரில் ஆசிடை ஊற்றி உப்பு போட்டு விட்டோம்னு வச்சுங்களேன், ஒட்டு மொத்தமாக முடிஞ்சிடும். அந்த வேலையை செய்ய தான் இப்போ vijay வந்திருக்கிறாரு. வேரில் அவர் மட்டும் ஆசிட் ஊற்றி உப்பு போட்டால் பரவாயில்ல, இருக்கக்கூடிய tvk thondargal, ரசிகர்கள், ஒட்டுமொத்த பொதுமக்களும் சேர்ந்து ஆசிட் உப்பை போட்டு அந்த வேரை மொத்தமாக பிடுங்கி இருந்து அப்புறப்படுத்தலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். இவங்க திரும்பவும் தலை தூக்கி அன்பு இன்ப நிதி வரைக்கும் கொண்டு வந்து உட்கார வைக்கலாம்னு நினச்சிட்டு இவங்க இன்ப கனவு நான் கண்டுக்கிட்டு இன்ப சுற்றுலா போயிட்டு உட்காந்துருக்கான்னு வச்சுங்களேன், சத்தியமாக நடக்காது. அடிச்சு இவங்களை விரட்டுற வேலையை வந்து பார்க்கக்கூடிய வேலையை எல்லா மக்களும் செய்கிறாங்க. என் பங்குக்கு என்ன செய்யணுமோ தரமாக இனிமேட்டு சம்பவம் இருக்கும் பாருங்கள்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.